ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி இது, சஹீஹான ஹதீஸ். இமாம் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த ஹதீஸை சஹீஹ் என்று சொல்கிறார்கள். அத்-தர்கீப் வத்-தர்ஹீப் என்று சொல்லுகிற மூன்றாம் பாகத்தின் 318, அஹ்மது என்று சொல்லுகிற கிரந்தத்தில் 23,854வது செய்தியாக இது பதிவு செய்யப்பட்டது. அப்ப மிக்தாத் இப்னு அம்ர் இப்னு அல் அஸ்வத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படியே சஹாபாக்கள் எல்லாம் இருக்கிற நேரத்தில் தனக்கு முன்னால உள்ளவர்களை பார்த்து கேட்கிறாங்க, மா தகூலூன ஃபிஸ்ஸினா, அல்லாஹ்வுடைய தூதர் விபச்சாரம் சம்பந்தமாக என்ன பேசினார்கள், என்ன சொன்னார்கள் அப்படின்னு கேட்கிறாங்க. காலு ஹராமுன் ஹர்ரமஹுல்லாஹு வ ரசூலுஹு, அல்லாஹ்வுடைய தூதர் அதை ஹராம் என்றார்கள், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் அதை ஹராமாக்கினார்கள். ஃபஹுவ ஹராமுன் இலா யௌமில் கியாமா, அது மறுமையுடைய நாள் வருகிற வரைக்கும் அது ஹராமாக்கப்பட்ட ஒரு பெரிய பாவம் அப்படின்னாங்க. அப்போது சுப்ஹானல்லாஹ், அல் மிக்தாத் இப்னு அம்ர் இப்னு அல் அஸ்வத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்போது சொன்னாங்க, தோழர்களே, ஃபகால ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் நபி முஹம்மதுன் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லி ஐ யஸ்னிய الرجل பி அஸ்ரி நிஸ்வத்தின் ஐஸரு அலைஹி மின் ஐ யஸ்னிய பி இம்ரஅத்தி ஜாரிஹி. எந்த ஒரு மனிதன் பக்கத்து வீட்டிலே உள்ள பெண்ணோடு விபச்சாரம் செய்வது வேறு பெண்கள் 10 பேரோடு செய்வதை விடவும் மிகப்பெரிய பாவம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். பக்கத்து வீட்டுக்கார பெண்ணோடு விபச்சாரம் செய்வது என்பது ஏனைய 10 பேர்களோடு செய்கின்ற பாவத்தை விடவும் மிக பயங்கரமான ஒரு பாவம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபி முஹம்மதுன் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க என்று மிக்தாத் இப்னு அஸ்வத் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னாங்க. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இது சாதாரண ஒரு விஷயமா தோழர்களே? பக்கத்து வீட்டுக்காரன் என்பது நம்மட பாதுகாப்புல இருக்க வேண்டியது. நம்மளை விட்டு நம்பிட்டு போயிடுவான், நம்ம பாதுகாப்போம். ஒரு பிரச்சனை வந்தா குரல் கொடுப்பாங்க, ஏதாவது உதவி செய்வாங்க, உணவு இல்லைண்டா கொடுப்பாங்க, ஏதாவது ஆத்திரத்துக்கு அவசரத்துக்கு ஓடி வருவாங்க, கைவிட மாட்டாங்க. நிம்மதியா என்னுடைய மனைவியும் பிள்ளையும் வாழலாம் என்ற எண்ணத்தோடு இருப்பதுதான் பக்கத்து வீடு. அந்த வீட்டிலேயே இந்த பாவம் நடக்குமாக இருந்தால் அது 10 பெண்களோடு செய்கின்ற விபச்சாரத்தை விடவும் கொடியது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மதுன் ரசூலுல்லாஹ் சொன்னார்களாக இருந்தால் பக்கத்து வீடு என்பது அது சாதாரணமானதா என்பதை யோசிச்சு பாருங்க.
அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்கட்டும். அந்த நபித்தோழர் கேட்கிறார், களவெடுத்தல் சம்பந்தமாக அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள்? காலு ஹர்ரம் அல்லாஹ் வரசூலு, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் அதை ஹராமாக்கினார்கள், அது ஹராம் அப்படின்னாங்க. அப்போது மிக்தாத் இப்னு அஸ்வத் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், தோழர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், பக்கத்து வீட்டிலே உள்ள ஒரு பொருளை திருடுவது களவெடுப்பது என்பது வேறு 10 வீட்டிலே களவெடுக்கின்ற பாவத்தை விடவும் மிக கொடிய பாவம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் என்ற செய்தியை மிக்தாத் இப்னு அஸ்வத் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லித் தருவதை பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, பக்கத்து வீடுதானே, அதை எடுத்துட்டு போய்த்துருவோம், அதை தூக்கிட்டு போய்த்துருவோம், ஒரு வாழைக்காவை எடுத்துருவோம் என்று நாம் சர்வ சாதாரணமாக பக்கத்து வீட்டுடைய விஷயத்தில் பக்குவம் இல்லாத உறவுகளாக இந்த உலகத்தில் வாழ முடியாது. இஸ்லாம் அவ்வளவு பயங்கரமாக தண்டிக்குகின்ற, எச்சரிக்குகின்ற ஒரு செய்தியாக இந்த செய்தியை நானும் நீங்களும் பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த பக்கத்து வீட்டுக்காரர்களை பத்தி எதோட பேசுறாங்கன்னு பாருங்க. புகாரியில 6016வது செய்தியாக புகாரியிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. வல்லாஹி லா யுமின், வல்லாஹி லா யுமின், வல்லாஹி லா யுமின். அல்லாஹ் மீது ஆணையாக ஒரு மனிதன் ஈமான் கொள்ள மாட்டான். அல்லாஹ் மீது ஆணையாக ஒரு மனிதன் இறை விசுவாசியாக இருக்க மாட்டான். அல்லாஹ் மீது ஆணையாக ஒரு மனிதன் அல்லாஹுவை நம்பியவனாக இருக்க மாட்டான். வமன் யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹுவை நம்பாதவன், ஈமான் கொள்ளாதவன், ஏற்றுக்கொள்ளாதவன் யார் யா ரசூலுல்லாஹ் அப்படி என்று சஹாபி கேட்ட போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, மல்லா யஅமனு ஜாருஹு பவாயிகிஹி. எந்த ஒரு மனிதனுடைய தொல்லையிலிருந்து, எந்த ஒரு மனிதனுடைய கஷ்டம் நஷ்டத்திலிருந்து பக்கத்து வீட்டுக்காரன் நிம்மதி பெறவில்லையோ அவன் ஈமான் கொண்டவனாக ஆக மாட்டான் என்ற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மதுன் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. பக்கத்து வீட்டான் நம்மளால பாதிக்கப்படுகிறான் என்றால், பக்கத்து வீட்டான் நம்மளால் தீங்கிழைக்கப்படுகிறான் என்றால், பக்கத்து வீட்டான் நம்மளால நிம்மதி இல்லாம வாழ்றான் என்றால் நமக்கிட்ட ஈமான் இல்லை என்பதை இஸ்லாம் சொல்கிறது. நீங்க எல்லாம் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளல, நீங்க ஈமான் கொள்ளல, உங்கள்ட்ட ஆமந்து பில்லா இல்ல. எப்போது இருக்கும் தெரியுமா? பக்கத்து வீட்டுக்கு செய்கின்ற பணிவிடைகளும் உரிமைகளும் கடமைகளும் சரியாக செய்தால் அல்லாஹுவை ஈமான் கொண்டதற்கு சமம். பக்கத்து வீட்டுக்கு செய்கின்ற உரிமைகளிலும் கடமைகளிலும் நீங்கள் ஓட்டை விடுவீர்களாக இருந்தால் என்னை ஏற்றுக்கொண்டதற்கு நீங்கள் தகுதியற்ற மனிதர்கள் என்பதை அல் குர்ஆன் என்னையும் உங்களையும் பார்த்து, அஸ்ஸுன்னா என்னையும் உங்களையும் பார்த்து பேசுகிறது. முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்ட செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் பேசுகிறார்கள்.
அபூ ஹுரைரா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி, லா யதுகுலுல் ஜன்னஹ் மன் லா யஅமனு ஜாருஹு பவாயிகுஹு. எந்த ஒரு மனிதன் பக்கத்து வீட்டுக்காரனுடைய தொல்லையிலே இருந்து தப்பித்துக் கொள்ள முடியவில்லையோ அவன் சுவர்க்கம் போக மாட்டான். நான் ஒரு பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தொல்லை கொடுத்தால் எனக்கு சுவர்க்கம் இல்லை என்று இஸ்லாம் எச்சரிக்கின்ற அளவுக்கு மிக பயங்கரமான ஒரு பாவமாக இஸ்லாம் இந்த பாவத்தை பார்க்கிறது. பெரும் பாவங்களில் ஒன்றாக சில அறிஞர்கள் குறிப்பிடுவதையும் பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் பேசுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் பேசுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. சுபஹானல்லாஹ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு செய்தி சஹீஹ் அத்-தர்கீப் என்று சொல்லுகிற கிரந்தத்திலே 2576வது செய்தியாக இது பதிவு செய்யப்பட்ட செய்தி. அர்பஉம் மினஸ் ஸஆத், இந்த உலகத்தில் கிடைக்குகின்ற பெரிய செல்வங்களில் சந்தோஷங்களில் 4 அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வந்த சந்தோஷம். அல் மர்அத்து சாலிஹா, நல்ல மனைவி, சாலிஹான மனைவி. வல் மஸ்கனுல் வாசிஅ, நல்ல விசாலமான ஒரு வீடு. வல் ஜாரு சாலிஹ், நல்ல பக்கத்து வீட்டுக்காரன் கிடைப்பது என்பது அது பெரிய ஈடேற்றம் நாங்க ரசூலுல்லாஹ். அதுதான் பெரிய இந்த உலகத்துல கிடைக்கிற மிக சிறந்த ஒரு விஷயம் என்னங்க. நீங்க எவ்வளவுதான் வீட்டை கட்டினாலும், எவ்வளவுதான் வாகனத்தை வாங்கினாலும், எவ்வளவுதான் சொத்து வச்சிருந்தாலும், பக்கத்து வீட்டுக்காரன் மட்டும் நல்லவனாக இல்லை என்றால், அல்லது நாம் பக்கத்து வீட்டுக்காரனோடு நல்லவனாக இல்லை என்றால் இந்த உலகமும் நாசம், மறுமையும் நாசம் என்பதை அல் Quran உம் சுன்னாவும் எனக்கும் உங்களுக்கும் போதிக்கிறது.